வணக்கம். நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாக முடியும். நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். இன்றைக்கு வெற்றி பயணத்தில் இருந்து கொண்டிருக்கிற நீங்கள் நானும் ஒரு காரியத்தை முக்கியமாக அறிந்து கொள்ளணும். நீங்கள் கவலைப்படாமல் இந்த உலகத்தில் இருக்கணும். ஏனென்றால் கவலை தான் மிகப்பெரிய ப்ராப்ளத்தை ஏற்படுது. அப்படி என்றால் ஒன்றை ஆரம்பித்தால் தான் ஒன்றை முடிவுக்கு வரும். எப்படி ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது, ஒரு வேலைக்கு போகும்போது, ஒரு எஜுகேஷன் இப்படி போகும்போது வறுமை முடிவுக்கு வருகிறதோ, அதே போல தான் நீங்கள் ஒன்றை ஆரம்பிக்கும் போது ஒன்று முடிவுக்கு வருது. எது முடிவுக்கு வருதால், நீங்கள் விசுவாசத்தை ஆரம்பிக்கும் போது கவலை முடிவுக்கு வருகிறது. அப்போ விசுவாசத்தை ஆரம்பிக்கும் போது என்ன உண்டாது? கவலைகள், கண்ணீர்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வருது. ஆனால் நீங்கள் கவலை ஆரம்பிச்சீங்கன்னா விசுவாசம், தேவன் மேலே இருக்கிற நம்பிக்கை, உங்களுடைய எதிர்பார்ப்புகள், நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற கடவுள் எனக்கு செய்வார் என்று இருக்கிற அந்த ஒட்டுமொத்த நம்பிக்கை, விசுவாசம் எல்லாமே ட்ரை ஆகி ஒரு மாதிரி விரக்தி ஆகி கடைசியில் எமோஷனுக்கு வந்து சேரும். இந்த எமோஷன் இல்லாதபடிக்கு நல்ல முறையில் நீங்கள் வாழ வேண்டும் என்றால் விசுவாசத்தை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். நல்ல கவனிச்சு பாருங்க. அதன் பிறகு என்ன, உங்களுடைய விசுவாசத்தை பலவீனப்படுத்துகிற கவலைகள் முடிவுக்கு வரும். இதை செய்து பாருங்க. இதை செய்யும்போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரிய பாளையம்.